வெற்றிமாறன் எடுக்கிற ஒவ்வொரு படத்துலையும் சமூக அக்கறை கலந்த கருத்து இருப்பதால படத்தை பார்க்க ரசிகர்கள் மக்கள்லாம் ஆர்வத்தோட வராங்க. கடைசியாக வெளியான விடுதலை பெரிய அளவில் ரீச் ஆகி சூப்பர் ஹிட் அடிச்சது. தொடர்ந்து பார்ட் டூ படத்தை விறுவிறுப்பாக எடுத்துட்டு வராரு. கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் சர்வதேச திரைப்பட விருது விழா ஒன்று நடந்துச்சு. அதில் வெற்றிமாறன் விடுதலை படத்துக்காக ஸ்பெஷல் ஜூரி விருது வழங்கப்பட்டுச்சு. வெற்றிமாறன் மேடை ஏறி அதை வாங்கியிருக்காரு. உடனே ரசிகர்கள் வட சென்னை டூ படம் பற்றி அப்டேட் கேட்டிருக்காங்க. அதுக்கு வெற்றிமாறன் அந்த படம் கூடிய சீக்கிரமே வரும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே அவர் என்ன பேசியிருக்காருன்னா, பல குறைகள் மற்றும் தவறுகளுடன் தான் எடுத்து முடிப்பதா தெரிவிச்சிருக்காரு. படத்தோட கதைகளும் பாதிக்காதபடி சில சமரசங்களை செஞ்சு கொள்றதும் சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்த படங்கள்ல இதை குறைச்சி கொள்ள முயற்சிப்பேன் அப்படின்னும் அவர் பேசியிருக்காரு. சமூகத்துல மாற்றங்களை ஏற்படுத்துகிற படங்களை உருவாக்கவே தொடர்ந்து பணியாற்றி வருவதாகவும் சொல்லியிருக்காரு. இதை அறிந்த ரசிகர்களும் நாங்களும் உங்களிடம் அதுதான் எதிர்பார்க்கிறோம்னு சொல்லி கமெண்ட் அடிச்சுட்டு வராங்க.